ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் முருங்கைப்பூ பொரியல் எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். நல்ல ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல். பாருங்கள், முருங்கை மரத்தை பாருங்கள். முருங்கை மரத்தினுடைய இலை, பூ, காய், பட்டை, வேர் இது எல்லாமே நோய் நிவாரணியாக இருந்துகிட்டு இருக்குது. இதில் பல விதமான ஹெல்த் பெனிஃபிட்டு இந்த முருங்கை மரத்தில் இருக்குது. இந்த முருங்கை மரத்து இலையை வச்சு ரைஸ், பொரியல், சூப் இது எல்லாமே செய்து சாப்பிடலாம். முருங்கைக்காயும் குழம்புக்கு எடுத்துக்கலாம். முருங்கைப்பூ பொரியல் செய்துக்கலாம். நம்ம எஸ்கே கிச்சனில் இன்றைக்கி முருங்கைப்பூ பொரியல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி முருங்கைப்பூ பொரியல் போட்டிருக்கேன். அதை பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. ஒரு கடாயில் 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய், ஒரு தண்டு கறி லீஃப், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், இது எல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த ஆயில்லையே சேர்த்துருக்கேன். கூடவே 2 கப் முருங்கைப்பூ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைப்பூவில் புழு பூச்சிகள் இல்லாமல் க்ளீன் பண்ணிடணும். எல்லா பூக்களையும் இந்த வெங்காயத்து கூட சேர்க்குது. இதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குதேன். அதிகமான உப்பு சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணீர் தெளிக்குது. அப்போ தான் பூ நல்லாவே வெந்து கிடைக்கும். லிட் போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். ஓரளவு வெந்திருக்குது. ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கலாம். பூவினுடைய காம்புமே இதில் இருக்குது. இந்த காம்பு வாயு ப்ராப்ளத்தை சரி பண்ணும். மீண்டும் 2 மினிட்ஸ் இருக்கட்டும். லிட் போட்டு மூடி வச்சு வேக வைக்கலாம். அடுத்து பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணிட்டேன். தண்ணீர் எல்லாம் நல்லா வத்திட்டுது, ட்ரை ஆயிட்டுது. இந்த டைமில் ஒரு பவுலில் 3 முட்டை எடுத்திருக்கேன். கூடவே உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பும் முட்டையுமே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து வச்ச இந்த முட்டை கலவையை பூக்கு மேலே அப்படியே ஊற்றிட வேண்டியதுதான். ஃப்ளேம் மீடியமாக இருக்கட்டும். முட்டை கலவையை ஊற்றுனதும் மெதுவாக இந்த மாதிரி பெரட்டி கொடுத்துக்கலாம். முருங்கை பூவில் இந்த மாதிரி பொரியல் செய்து கொடுத்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உள்ளாடி என்ன சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாமல் இருக்கும். நல்ல சாஃப்டான முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆகிட்டு இருக்குது நம்ம எஸ்கே கிச்சனில். ஃபைனலி அரை டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். நல்லா டேஸ்டியான ஹெல்த்தியான முருங்கைப்பூ பொரியல் ரெடி ஆகிட்டு. இந்த வீடியோ பிடிச்சுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.